நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் ஸ்கூல் படிக்கும் பொழுது அஞ்சு பைசா, பத்து பைசா, இருபத்தஞ்சி பைசா, ஐம்பது பைசா அப்படின்னு சொல்லிட்டு சிறு சேமிப்பு கட்டணம் அப்படின்னு ஒன்று தொடங்கியிருப்போம். அது ஒரு மாதமோ அல்லது ரெண்டு மாதமோ கட்டி முடித்து அதுக்கப்புறம் அந்த தொகையை வாங்கும்போது உண்மையிலே ஸ்கூல் படிக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். அதுபோல தான் நம்ம தினமும் சம்பாதிக்கக்கூடிய தொகை அல்லது மாதம் ஒருக்க வாங்கக்கூடிய சம்பளம், இதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் சேமித்து வைங்க. கண்டிப்பாக அது நமக்கு பின்னாளில் ஒரு மிகப்பெரிய தொகையாக ஒரு அவசர தேவைக்கு உதவும். எல்லாரும் சேமிப்பு அப்படின்றத பழக்கப்படுத்திக்கோங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv3ads நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலையில் ஆரம்பித்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஒன்றாம் தேதி நான்காவது வருஷத்தில் அடியடி எடுத்து வைக்குது. ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி myv3ads உறுப்பினர்களுக்கு அனைவருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு வருஷம் தொடர்ச்சியாக நிறுவனம் நடைபெற்று வருகிறது. அதில் முப்பத்தி மூணு மாதம் தொடர்ந்து பேமெண்ட் கொடுத்துக்கிட்டு தான் வந்திருக்காங்க. இப்போவும் சில திட்டங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சில திட்டங்களுக்கு கொடுப்பதில் சில இடைக்கால தடை வந்திருக்குது. ஸோ அதையெல்லாம் நிறுவனம் கடந்து இனி வரும் காலங்களில் தொடர்ந்து எல்லா உறுப்பினர்களுக்கும் எல்லா பெனிஃபிட்டும் தரணும். நிறுவனம் எந்தவித தடையுமின்றி தொடர்ச்சியாக நடைபெறணும் அப்படின்றது எல்லா உறுப்பினர்களுடைய ஆசையும் கூட. ஸோ இந்த நேரத்தில் myv3ads உறுப்பினர்கள் சார்பாகவும் we three தோழமைகள் யூடியூப் சேனல் சார்பாகவும் we three தோழமைகள் டெலிகிராம் சேனல் மற்றும் வெற்றி பயணம் டெலிகிராம் சேனலின் மூலமாக myv3ads நிறுவனத்திற்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறுவனம் தொடர்ந்து நடைபெற்று இனிவரும் காலங்களில் எந்த விதமான இடையூறுகளும் சந்திக்காமல், பேமெண்ட் சார்ந்த விஷயங்களில் எந்த வகையான இடையூறும் இல்லாமல் எல்லா உறுப்பினர்களுக்கும் எல்லா வகையான பெனிஃபிட்டும் குறித்த நேரத்தில் வழங்கினால் myv3ads மேலும் சிறப்பாக நடைபெறும். அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் தங்களுடைய வாழ்க்கை முறையை சிறப்பாக மாற்றி ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் பயணம் செய்கிறோம் அப்படின்ற ஒரு மனமகிழ்ச்சியோடு இருப்பாங்க. தமிழ்நாட்டில் ஆரம்பித்த ஒரு நிறுவனம் இன்று இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் உறுப்பினர்களை கொண்டுள்ளது. மேலும் மேலும் சிறப்பாக நடைபெற்று ஒரு மிகச்சிறந்த இந்தியாவின் தலை சிறந்த நிறுவனமாக மாறணும் அப்படின்னு இதன் மூலமாக ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். myv3ads நமக்கு ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும் அப்படின்றதில் எந்த வகையான மாற்றமும் கிடையாது. நல்லதை நினைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். பேமெண்ட் சார்ந்த விஷயங்கள் எனக்கு ஏதாச்சும் அப்டேட் கிடச்சுன்னா கட்டாயம் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு இக்கட்டான சூழல் தான். இந்த பேமெண்ட் சார்ந்த விஷயங்கள் வருவதில் ரொம்ப காலதாமதம் ஆகிறது. இருந்தாலும் பார்ப்போம் நிறுவனத்தினுடைய சைடு என்ன தகவல் கொடுக்குது அப்படின்றத பொறுமையாக இந்த நேரத்தில் நமக்கு உண்டான சப்போர்ட்டை கொடுப்போம். நிறைய பேர் கேட்கலாம், பொறுமையெல்லாம் நாங்கள் இழந்துட்டோம் தம்பி, இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. நிறுவனத்தினுடைய M D இது சார்ந்த அறிவிப்பு கொடுப்பாரா அப்படின்றத எதிர்பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.